வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கிரியேட்டிவ் எக்ஸ்பெரிமெண்டோட பிஹைண்ட் the scenes பார்க்க போறோம். வாங்க, உள்ள போகலாம். யோசிச்சு பாருங்க, ஒரே வீக்கெண்ட்ல ஒரு முழு புத்தகத்தையும் எழுதி பப்ளிஷ் பண்ண முடியுமா? இம்பாசிபிள் மாதிரி தோணுது இல்லையா? ஆனா இந்த கதை உங்க எண்ணத்தையே மாத்த போகுது. ஆமாங்க, நீங்க கேட்டது கரெக்ட் தான். இந்த நம்ப முடியாத விஷயத்த சாத்தியமாக்குன அந்த மேஜிக் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான். சரி, இந்த அட்வென்ச்சர்ல நம்ம என்னெல்லாம் பார்க்க போறோம்? மாறும் விதி அப்படிங்கிற ஒரு மின் புத்தகத்தை எப்படி உருவாக்குனாங்கங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். இதுதான் நம்மளோட ரோட் மேப். முதல் செக்ஷன், வீக்கெண்ட் மிஷன். இது வெறும் புத்தகம் எழுதுறது மட்டும் இல்ல, நேரத்துக்கு எதிரா ஒரு பயங்கரமான ரேஸ்னே சொல்லலாம்.
பாருங்க, இந்த பெரிய டாஸ்க மூணே நாள்ல முடிக்க ஒரு சிம்பிளான ஆக்ஷன் பிளான் ரெடி பண்ணிருக்காங்க. டே ஒன்ல ஐடியா அவுட்லைன், டே டூல ஃபுல் ஸ்பீட்ல ரைட்டிங், டே த்ரீல டிசைன் பண்ணி லான்ச் பண்றது. சிம்பிள்.
சரி வாங்க, முதல் நாளுக்குள்ள போலாம். இங்க தான் விஷயமே ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. ஏஐ பத்தி ஒரு தமிழ் புத்தகத்தை எழுத ஒரு ஏஐயே உதவி பண்ணுது. எப்படி இருக்கு பாருங்க.
எல்லாமே ஆரம்பிச்சது இந்த ஒரு சிம்பிளான கேள்வியில தான். இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, கிரியேட்டர் ஒரு டைரக்டர் மாதிரி ஏஐக்கு வழி காட்டுறாரு. எனக்கு இதுதான் வேணும்னு சொல்லி ஒரு நோக்கத்தை கொடுக்கறாரு. உடனே ஏஐ கொடுத்த சஜஷன்ஸ பாருங்க. அது கொடுத்த பல ஆப்ஷன்ஸ்ல இருந்து அடுத்த பத்தாண்டு அப்படிங்கிற இந்த ஒரு டாபிக் தான் அந்த புத்தகத்துக்கான ஸ்பார்க்கா அமைஞ்சது. அடுத்த ஸ்டெப் பாருங்க. அந்த ஐடியாவை வச்சு வாசகர்களை கவரக்கூடிய சூப்பரான டைட்டில்ஸ் கேக்குறாங்க. இது ஒரு டீம் ஒர்க் மாதிரி இருக்குல்ல? கிரியேட்டரும் ஏஐயும் சேர்ந்து பிரெயின் ஸ்டார்ம் பண்றாங்க.
ஏஐ கொடுத்த லிஸ்ட்ல இருந்து செலக்ட் ஆன டைட்டில் தான் மாறும் விதி. இந்த பேர்லயே ஒரு பவர் இருக்கு, ஒரு கியூரியாசிட்டியை தூண்டுது இல்லையா?
ஓகே, டைட்டில் ரெடி. இப்போ முதல் நாளோட கடைசி வேலை, புத்தகத்தோட முழு ஸ்ட்ரக்சரையும், அதாவது அவுட்லைனையும் ஏஐ கிட்ட கேக்குறாங்க. நம்ப முடியுதா? ஒரே நாள்ல ஒரு ப்ரொஃபஷனல் புக் அவுட்லைன் தயார். இது எல்லாமே அந்த மனுஷனுக்கும் ஏஐக்கும் நடந்த ஒரு கான்வர்சேஷன் மூலியமா தான் சாத்தியமாச்சு. இப்போ நாம இந்த ப்ராஜெக்டோட ரொம்பவே இன்டென்ஸான கட்டத்துக்கு வரோம். Day two, the writing sprint. ஏஐயோட வேகம் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க.
இங்க கிரியேட்டரோட வேலை ரொம்ப சிம்பிள். ஒவ்வொரு சாப்டரா ஏஐக்கு கமாண்ட் கொடுத்துட்டே இருந்தாங்க. இப்போதைக்கு எடிட்டிங் கிடையாது, வெறும் கண்டென்ட் ஜெனரேஷன்ல மட்டும்தான் கவனம்.
ஏஐ எழுதுனதுல இருந்து ஒரு சின்ன சாம்பிள் பாருங்க. எவ்வளவு ஆழமான வரிகள்! இந்த மாதிரி தரமான கண்டென்ட்டை ஏஐ ரொம்ப வேகமா ஜெனரேட் பண்ணுச்சு. ஆச்சரியமா இருக்குல்ல? சரி, ரெண்டாவது நாள்ல ஆயிரக்கணக்கான வார்த்தைகள் ரெடி. இப்ப மூணாவது நாள் இந்த ரா டெக்ஸ்ட எப்படி ஒரு ப்ரொஃபஷனல் இ புக்கா மாத்துனாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. வெறும் அஞ்சே ஸ்டெப்ஸ் தான். கூகுள் டாக்ஸ்ல ஃபார்மேட் பண்றது, ஒரு நல்ல கவர் டிசைன் பண்றது, கம்ரோட்ல அப்லோட் பண்றது, அப்புறம் பப்ளிஷ். அவ்வளவுதான், ஒரு புத்தகம் உலகத்துக்கு வந்துருச்சு.
இதுல இன்னொரு சூப்பரான விஷயம் அதோட விலை. நீங்க விரும்பியதை செலுத்துங்கள் அப்படிங்கிற மாடல். அதாவது உங்களுக்கு எவ்வளோ தோணுதோ அதை கொடுக்கலாம். இதனால இந்த புத்தகம் நிறைய பேருக்கு போய் சேர்ந்தது. ஓகே, இது வெறும் ஒரு புக்க எழுதின கதை மட்டும் இல்ல. இது மனுஷனுக்கும் ஏஐக்கும் இடையேயான ஒரு பார்ட்னர்ஷிப்பை பத்தினது. இதோட அர்த்தம் என்னன்னு கொஞ்சம் யோசிக்கலாம் வாங்க.
இந்த ஸ்லைடு ரொம்ப அழகா விளக்குது பாருங்க. மனுஷன் தான் பைலட், ஏஐ ஒரு கோ பைலட் மாதிரி. மனுஷன் என்ன பண்ணணும்னு சொல்றாரு, ஏஐ அதை வேகமா செஞ்சு முடிக்குது. ஆனா அந்த கிரியேட்டிவ் டைரக்ஷன் எப்பவுமே மனுஷன் கையில தான் இருக்கு.
புத்தகத்தோட முடிவுல இருந்து இந்த ஒரு வரிய பாருங்க. இதுதான் இந்த முழு விஷயத்தோட சாராம்சம். ஏஐ நம்மளோட ஒரு கருவி இல்ல, அது நம்மளோட சக்திய பல மடங்கு அதிகப்படுத்துற ஒரு பார்ட்னர்.
இந்த விளக்கத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க விரும்புறேன். உங்களோட ஏஐ கோபைலட்டை வச்சு நீங்க என்ன ஒரு தலைசிறந்த படைப்பை உருவாக்க போறீங்க? யோசிச்சு பாருங்க.